வணக்கம் நண்பர்களே. வாழ்வில் ஒருமுறையாவது திருப்பதி ஏழுமலையான தரிசித்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட திருப்பதியை வைணவத்தலமாக உலகிற்கு அடையாளம் காட்டிய பெருமை ராமானுஜரையே சேரும். வைஷ்ணவ ஆச்சாரியர்களின் முக்கியமானவர் ராமானுஜர். அவர் வாழ்ந்த காலத்தில் திருப்பதி கோவில் கருவறையில் இருப்பது பெருமாள் சிலையா அல்லது சிவன் சிலையா என்ற சந்தேகம். வேங்கடமலை சைவ கோவிலா அல்லது விஷ்ணு கோவிலா என்ற சர்ச்சை எழுந்தபோது முடிவு செய்யும் பொறுப்பை ராமானுஜரிடம் ஒப்படைத்தார் மன்னர். இதையடுத்து கோவிலில் உள்ள கருவறை திருமேனி முன்பு சைவர்களின் அடையாளமான திருநீற்றை வைத்தார். நாராயணனின் அம்சமான சங்கு சக்கரத்தையும் வைத்தார். பின்னர் சிலையின் முன்பு நின்று, எம்பெருமானே, நீ நாராயண அம்சம் என்றால் சங்கு சக்கரத்தை உன் மேனியில் தரித்துக்கொள். சிவனின் அம்சம் என்றால் திருநீற்றை பூசிக்கொள் என்று சன்னதியின் கதவை அடைத்தார். இரவு முழுவதும் அனைவரும் காத்திருந்தனர். மறுநாள் காலையில் திருப்பள்ளி எழுச்சி பாடி சன்னதி கதவு திறக்கப்பட்டது. பெருமாள் தனது சிலைத் திருமேனியின் தோள்களில் சங்கு சக்கரத்தை ஏந்திக் கொண்டு நின்றார். பக்தர்கள் மெய்சிலிர்த்து அந்த சிலைத் திருமேனி நாராயணன் அம்சம் என்று ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்விற்குப் பிறகு திருப்பதி முழுவதுமாக வைணவத்தலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ராமானுஜர் வைணவ சித்தாந்தத்தை நிலைநாட்டியதில் இந்த நிகழ்வு முக்கிய பங்கு வகிக்கிறது. இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள ஷாலினி மகா விளாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.